யோ சீப்பு, உனக்கு இருக்கிய ஆப்பு. அண்ணாமலை அவர்கள் மேலே பாஜக மீது திமுக ஆதரவாளர்கள் சன் டிவி, கலைஞர் டிவிலாம் எந்த மாதிரியான ஒரு கதையை கட்டிட்டு இருக்காங்க? அறிவாலயத்தின் அண்டா செந்தில், சீப்பு செந்தில் அண்ணாமலைக்கு எதிராக எந்த மாதிரியான உருட்டு வேலையை பண்ணியிருக்காப்லன்னு பார்க்கலாமா? சன் டிவியும் இவர் கூட சேர்ந்து ஒத்து ஊதி இருக்கு, கலைஞர் டிவியும் இந்த மாதிரி செய்தியை எடுத்து ஒரு ஒத்து ஊதி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும்ல. Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். இந்தியாவையே உலுக்கிய தமிழகத்தை, தமிழக மக்களை பாதிப்புக்குள்ளாக்குன, கண்கலங்க வைத்த, மனதை ரணமாக்கிய செய்தி அஜித் அவர்களோட மரணம், கொலை. இது தொடர்பாக நிக்கிதா அவர்களை கைது செய்யணும். அந்த அதிகாரி யார் அப்படின்றது வெளி உலகிற்கு தெரியணும், அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் தீவிரமாக குரல் கொடுத்து வராங்க. இந்த நிக்கிதா அவங்களோட பின்புலம் என்ன அப்படின்றத மக்கள்லாம் ரொம்ப தேடிக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த அதிகாரின்றதை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் அண்ணாமலை அவர்கள் கூட இவங்க இருக்கிறாங்க. நிக்கிதா பாஜக பின்புலத்தில் இருக்காங்க, அவங்க பாஜகவின் தீவிர ஆதரவாளர் அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்களில் செய்திகளை பகிர்ந்து வராங்க. திமுக அண்டா, நான் அறிவாலயத்தின் சொம்புள்ள அண்டா, நான் அண்டான்னு சொன்ன சீப்பு செந்தில் அவர்கள் இந்த மாதிரியான செய்திகளை பரப்பிட்டு இருக்காரு. நாங்கள் மட்டும் என்ன சளைச்சவங்களா அப்படின்னு சொல்லி சன் டிவி, கலைஞர் டிவிலாம் கூட இவர் பாஜகவின் ஆதரவாளர், தீவிர ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி அவங்களும் செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் கூட இருக்கிற மாதிரியான புகைப்படத்தை சமூக வலைதளங்களை பகிர்ந்து பார்த்தீங்களா, இவங்க பின்புலத்தில் இருக்கிறது அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி கூட செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இப்போ நமக்கெல்லாம் இந்த புகைப்படத்தை பாருங்க, பார்க்கும்போது நமக்கு நிக்கிதா மாதிரி இருக்கு. உருவ ஒற்றுமையில கொஞ்சம் ஓரளவுக்கு பொருந்தி போகிறதுனால சீப்பு செந்தில், அதாவது திமுக அறிவாலய அண்டா இந்த புகைப்படத்தையும் இன்னொரு புகைப்படத்தையும், அதாவது நிக்கிதா புகைப்படத்தையும் இணைச்சி அண்ணாமலை கூட இருக்கிறது நிக்கிதா அப்படின்னு சொல்லி பரப்பியிருக்காங்க. அவர் மேலே இப்போ சீப்பு செந்தில் மேலே புகார் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக திமுக அரசாங்கம் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்காது, எடுக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய இந்த பெண் யார் அப்படின்னா பாஜக நிர்வாகி தான். இவங்க திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக செயலாளர். இவங்க எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் அண்ணாமலை அவர்கள் போகும்போது அவங்க கூட அண்ணாமலை அவர்கள் கூட எடுத்துக்கொண்ட புகைப்படம் தான் இந்த புகைப்படம். இதை பகிர்ந்து இவர் பாஜக ஆதரவாளர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இவங்க ஆமா பாஜக நிர்வாகி தான், ஆனா நிக்கிதாவை போட்டு நிக்கிதாவும் இவங்களும் ஒரே இதுன்ற நிக்கிதா யாரு? இவங்க ராஜினி. இவங்க வந்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர். இவங்க ராஜினி, அவங்க நிக்கிதா. பாஜக நிர்வாகி ராஜினிக்கும் நிக்கிதாவுக்குமே வித்தியாசம் தெரியாத அறிவாலய அண்டா செந்தில், நீங்கள் தான் போய் ஊடகத்தில் கலந்துக்கிறீங்க, பத்திரிகையாளராக கலந்துக்கிறீங்க, அரசியல் விமர்சகராக கலந்துக்கிறீங்க, திமுக ஆதரவாளராக கலந்துக்கிறீங்க, பொருளாதார நிபுணராக கலந்துக்கிறீங்க, சமூக செயற்பாட்டாளராக கலந்துக்கிறீங்க. என்னென்ன பொறுப்புலாம் போட முடியுமோ எல்லா பொறுப்புலையும் நீங்கள் கலந்துக்கிறீங்க. திமுக சொம்பை விட திமுக அண்டாவில் எந்த அளவுக்கு பொய் வந்து நிரம்பி தழும்பி வழியுதுன்னு சொல்லி பார்த்தீங்களா? இதுதான் பகுத்தறிவு எந்த அளவுக்கு நிரம்பி வழிஞ்சி மூக்குல ஒழுவிச்சு காது வழியாகவும் வந்து உருகி ஓடி இருக்குன்னு பார்த்தீங்களா? மெல்டிங் பாயிண்ட்டு அந்த அளவுக்கு இருக்கு போல. இப்போ இந்த பாஜக நிர்வாகி ராஜினி வந்து பொய்யான ஒரு செய்தியை பரப்பியதற்காக திமுக அண்டா அறிவாலய அண்டா செந்தில் மேலே வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, எடுக்கிறாங்களான்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பாருங்க, நகை எடுத்துட்டாருன்னு சொல்லி அவரை அடித்து சித்திரவதைப்படுத்தி சிகரெட்டால் சூடு வச்சு மிளகா தண்ணி கொடுத்து காதில் ஊற்றி வாயில் ஊற்றி வயிற்றுல, அவரோட வயிற்றுல வந்து சாம்பல் நிறத்தில் ஏதோ ஒரு லிக்விட் இருந்திருக்கு, செரிமானம் ஆகாத நிலையில் வேற இருந்திருக்கு. வயிற்றுல குத்தி இருக்கிறாங்க, தலையில் அடிச்சிருக்காங்க, எலும்பு இந்த தலையில் அடித்து மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு, இதயத்தில் ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. எவ்வளவோ நரக வேதனை அனுபவிச்சிருக்காரு. இந்த நகை எடுத்ததாக சொல்லி புகார் கொடுத்ததுனால இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தெய்வ செயல் அப்படின்றவர் திமுகவில் ஒரு நிர்வாகியாக இருந்தவர், எத்தனை பெண்கள் வாழ்க்கையை கெடுத்திருக்காருன்னே தெரியல. ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவரோட வழக்கை எடுத்து விசாரிக்கவே முன் வரல. அவருக்கு எந்த மாதிரி இவங்க நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. நம்ம தான் பார்த்தோம் எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அது மட்டுமா, ஞானசேகரன் அப்படின்ற ஒரு ஆள், இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். திமுக உறுப்பினர்கள் நிர்வாகிகளை விட இந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த கட்சியில் அதிகமாக இருக்காங்களா என்னன்னு தெரியல. அண்ணாமலை சொன்னது போல அறிவாலயத்தின் செங்கலை அண்ணாமலை உருவ தேவையில்ல, அந்த ஆண்டவனே உருவிட்டு இருக்கார் போல. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி தான் சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. திமுக ஆட்சி செய்தாலும் திமுக நிர்வாகி திமுக தொண்டர்கள் பண்ணக்கூடிய தவறுகள் என்பது கட்டுக்கடங்காம போயிட்டு இருக்கிறதுனால என்னதான் புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை பெருசா இல்லை. ஆனாலும் அப்படி இருக்கும்போதே இவ்வளவு நபர்கள் கைது பண்ணப்படுறாங்க, மத்திய அரசாங்கத்தின் அமைப்புகளால் கைது செய்யப்படுறாங்க, மாநில அரசு தமிழக அரசு திமுக அரசாங்கத்தினாலேயே திமுக நிர்வாகிகளும் கைது செய்யப்படுகிறார்கள். அவங்க அந்த திமுக பொறுப்புல இருந்து நீக்கிடுறாங்க. அதற்கு பிறகும் அவங்க திமுகவில் சேர்த்துக்கிறாங்கன்றதெல்லாம் திமுக எடுக்கக்கூடிய முடிவு. ஏன் அப்படின்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் நீக்கிறது சேர்க்கறதுன்னு இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஆனால் பாருங்க, இவங்க மட்டும் கொடுக்குற புகார்களுக்கெல்லாம் கைது பண்ண ஆரம்பித்தாங்க, நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா திமுகன்றது இருக்குன்னு நான் நினைக்கிறீங்க? இப்படிலாம் இருக்கும்போது அறிவாலய அண்டா செந்தில் வந்து லிங்க் பண்ணுறாராமா, பாஜகவுக்கும் நிக்கிதாவுக்கும் ஒரு லிங்கை கொண்டு வராராமா. ஏமா நீங்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கட்சியில் இவ்வளோ குற்றங்கள் நடக்குது, அதை பற்றி ஏதாவது ஒன்று பேசுங்களேன். இன்னொன்று, இங்கே ஏதாவது நடந்ததுன்னா பாஜக ஆட்சி செய்கிற அந்த மாநிலத்தை பாரு, அங்கே குற்றங்கள்லாம் நடக்கவே இல்லையா, ஏன் இதை மட்டும் பேசிகிட்டு இருக்கையோ? நாங்கள் இங்கே தானே இருக்கோம், இங்கே ஒன்று நடந்ததுன்னா அது எங்களெல்லாம் பாதிக்குது, அப்போ நாங்கள் கேட்க தானே செய்வோம். ஏன் நீ வந்து அங்கே வாழ்ந்துட்டு இருக்கியா? இங்கே நடக்கிறத நீ பேசு. இதுக்கு முன்னாடி பேசினியா இல்லையா? அதிமுக ஆட்சி காலத்தில் இது சரியில்லை அது சரியில்லைன்னு பேசினியா இல்லையா? அதுவும் இல்லாமல் பாருங்க, திரைத்துறையினருக்கெல்லாம் இப்போ வந்து கருத்து சுதந்திரம் இல்லை, பேச்சு சுதந்திரம் இல்லை, எழுத்து சுதந்திரம் இல்லை, எதுவுமே இல்லை. இன்னொன்று, அவங்க இங்கே இருக்கவே முடியல என்னன்னு தெரியல. சில நடிகர்கள்லாம் மும்பை மாதிரியான மாநிலங்களுக்கு போயிட்டாங்க. குறிப்பாக சூர்யா குடும்பம், அவங்க பிள்ளைங்கள்லாம் இங்கே இருந்தால் படிக்க முடியாது, மொழி 3 மொழிக்கு மேலே கற்றுக்க முடியாது, 3 மொழியே கற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பம் அங்கே போயிட்டாங்க. இங்கே தமிழகத்தில் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. தமிழக மக்களே கண்கலங்கி கதிகலங்கி நின்றுட்டு இருக்காங்க. தமிழகத்தில் பெரிய பூகம்பமே வந்து நின்றுட்டு இருக்கு. ஆனால் இவங்க வந்து இன்ப சுற்றுலா போயிருக்காங்க. அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது, அவங்க காசு அவங்க இன்ப சுற்றுலா போகிறாங்க. ஆனால் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்காக சுதந்திரம் இல்லாமல் போயிடுச்சு. சத்யராஜ் அவர்கள் வந்து தனக்கு எதிராக இருக்கக்கூடிய, அதாவது கடவுள் நம்பிக்கையே இல்லாத இவர் சொல்றாரு முருகன்லாம் எங்கால அப்படின்னாரு. ஆனால் இப்போ இதை பற்றி பேசாமல் இருக்கிறாங்க. இன்னும் சில மஞ்சள் பத்திரிகைகள்லாம் இதை பற்றி பேசாமல் தான் இருக்கிறாங்க. பிரபலமான பத்திரிகையாளர்கள் பேசுறது இல்லை, பிரபலமான நடிகர்கள், மூத்த நடிகர்கள், அதாவது மற்ற சம்பவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்குறவங்கள தான் கேட்குறேன். எதுக்குமே பேசாமல் இருக்கிறவங்கள விட்டுறலாம், ஆனால் அவங்களும் பேசிதான் ஆகணும். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும்போது மக்களுக்கு நியாயத்திற்கு துணை நிற்கணும் இல்லைங்களா? சரி விடுங்க, அவங்க போகட்டும். மற்றவங்களாவது முன்னாடி எல்லாத்துக்கும் ஹிந்தி எதிர்ப்பு எதெதற்கோ குரல் கொடுத்தீங்க. மற்ற மாநிலத்துக்குள்ள என்ன நடந்ததுனாலும் இங்கேருந்து உடனே குரல். ஏன் இங்கே வந்து போராட்டம்லாம் நடத்துவாங்க, மற்ற மாநிலத்தில் நடந்துச்சு, வெளிநாடுகளில் ஏதாவது நடந்துச்சுன்னா கூட இங்கே போராட்டம் ஆர்ப்பாட்டத்தெல்லாம் நடத்துவாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காங்களா? இவங்களோட அரசியலுக்கு நாம தாங்க பலியாகிட்டு இருக்கோம். அவங்களோட படத்துக்கு போய் முண்டி அடித்து போய் 1000 500ன்னு சொல்லி காசு கொடுத்து டிக்கெட் எடுக்கிறது, வேலையை விட்டுட்டு படத்துக்கு போகிறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, பன்னீர் அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் தேவையா? ஆனால் இந்த சம்பவத்தில் சன் டிவியாக இருந்தாலும் சரி, கலைஞர் டிவியாக இருந்தாலும் சரி, ஏன் அறிவாலய அண்டா செந்திலுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும், அண்ணாமலை வந்து கரண்டு மாதிரி, அதாவது விஜயகாந்த் சொல்வார்ல, நான் நரசிம்மாடா, என் மேலே கை வச்சா கரண்ட்டுக்கே சாக்கடியும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் மேலேயும் பாஜக மேலேயும். பாஜகவையோ அண்ணாமலையோ நீ தொட்ட நீ கெட்ட அப்படின்ற மாதிரி தான். ஏன் அப்படின்னா ஆதாரமே இல்லாத ஒரு பொய் செய்தியை பரப்புனீங்கன்னா அது என்னங்க நடக்கும்? மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதா?
அதுவும் இல்லாமல் முன்னாடிலாம் நீங்கள் சொல்கிறது தான் வேத வாக்கு தெய்வ வாக்குன்ற மாதிரி மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் உங்கள் சேனலே பார்க்கறது இல்லையே. இன்னொன்று உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே தான் 1008 குழப்பங்கள்லாம் ஓடிட்டு இருக்கே. அப்படி இருக்கும்போது கூட ஒரு உருட்டு உருட்டி பார்க்குறீங்க, பொய் செய்தியை போட்டு பார்க்குறீங்க. இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே, திராவிட ஆட்சியிலே.